வணக்கம். ஆகஸ்ட் 15, 2016 Natrinai யின் பொது அறிவு குவியலுக்காக கந்தர்வக்கோட்டை கருப்பையா. Natrinai நேர்களுக்கு சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள். 1. எப்போதும் புயல் வீசிக்கொண்டிருக்கும் கோள் வெள்ளி. 2. இரத்த வெள்ளை அணுக்களின் ஆயுள் காலம் 120 நாட்கள். 3. மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்ற முதல் பெண் அமைச்சர் ராஜகுமாரி அம்ரித் கெல்லர். 4. ஹரியானா என்றால் கடவுளின் இருப்பிடம் என்று பொருள். 5. கருப்பு பணம் என்பது கணக்கில் காட்டப்படாத பணத்தையே நாம் கருப்பு பணம் என்கின்றோம். இந்தியாவில் மட்டும் சுமார் 60 கோடி கருப்பு பணம் உள்ளதாக ஆய்வுகள் சொல்லுகின்றன. இனி இன்றைய கேள்விகள். 1. தமிழ்நாட்டின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள கடல் எது? 2. தமிழ்நாட்டில் மிக அதிக மழை பெறும் பகுதி எது? 3. தமிழ்நாட்டில் மாங்குரோவ் காடுகள் காணப்படும் இடம் எது? 4. ஆந்திர பிரதேசத்தில் உள்ள செயற்கைக்கோள் ஏவுதளத்தின் பெயர் என்ன? 5. தரங்கம்பாடி கோட்டை அமைந்துள்ள மாவட்டம் எது? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.